பேப்பர் பிச்சை.
அனுசரணை.
கடந்த 48 வருடங்களாக மக்களின் ஏகோபித்த நன்மதிப்பை பெற்ற கற்பூரம் காவடிமார் கற்பூரம் நின்று நிலைக்கும் ஜோதிமயம் ஏக விநியோகஸ்தர் பிரபா ட்ரேடிங் கம்பெனி.
வணக்கம் பிச்சு.
வணக்கம் அண்ணா.
ஓகே, நீங்க கொஞ்சம் தாமதம் ஆயிட்டீங்க, நான் தயாராயிட்டேன். அப்புறம் என்ன செய்யறேன்னு தெரியாம ஒரு மாதிரி தேடி பிடிச்சு கொஞ்சம் விளையாட்டு பற்றி சொல்லிட்டு இருந்தேன்.
நான் பார்த்தேன்.
ஆனா தேடி வச்சிருந்த விளையாட்டை காணாம போயிட்டு திடீரென்று கொஞ்சம் தடுமாற வேண்டியதாயிட்டது. இரண்டா தேடி பிடிக்க கஷ்டமாயிட்டது. எல்லாம் உங்க நீங்க தான் காரணமா? இதுக்கெல்லாம் நீங்க தான் காரணம்.
நான் எடுத்துக்கொள்கிறேன் இந்த பொறுப்பை.
சரி, ஓகே. அடுத்து நீங்க
ஆனா ஒவ்வொரு நாளும் இப்படி செய்ய மாட்டேன்.
எப்பயாவது அடுத்தடி அப்படி செய்துட்டு சிக்கல்ல சிக்கி விட்டுறது எங்களை. ஓகே, பத்திரிகைகள் மீது என்ன பார்வையை செலுத்துங்கள் பார்ப்போம்.
வீரகேசரி பத்திரிகை பார்ப்போம் அண்ணா. வழமை போல என்னன்னு சொன்னால் நேற்று முதல் நாள் பிஸ்வால் வர போறார், முந்த நாள் வந்துட்டார், நேற்று கதைச்சார், அதை செய்தான் வந்திருக்குது.
ம்ஹும். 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 ம்ஹும்.
இலங்கைக்கு ஆதரவாக அமெரிக்க பிரேரணை ஐநாவின் 30வது கூட்டத்தொடரில் கொண்டு வர நடவடிக்கை அப்படின்னு சொல்லி அதை செய்து வந்திருக்குது.
ம்ஹும்.
ஏன்னு சொன்னா இந்த அமெரிக்கா செய்யறதோ இல்ல பிஸ்வால் செய்யறதோ இல்ல, அது ஐநா இது என்ன மாதிரி வரணும் என்றால் இப்ப இருக்கிற பிரச்சனையா இன்னும் இப்ப குறைஞ்சிருக்கிற பிரச்சனையா வேணுமென்ற கூட்டத்துக்காகத்தான் அந்த ஐநா விசாரணை அது இதுன்னு சொல்லி வந்தால் அப்படி நடக்குமோ என்று சொல்லி பயப்படணும்.
ம்ஹும். ம்ஹும்.
ஏன்னா அதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும்.
ம்ஹும்.
அதை விட்டுட்டு ஐநா அங்கதான் சப்போர்ட், இங்கதான் சப்போர்ட், அமெரிக்கா அங்கதான் சப்போர்ட் என்று வாய்க்கப்படாது.
நான் இப்ப பாத்தீங்களா, இலங்கைக்கு சார்பான ஒரு தீர்மானத்தை மேற்கொள்ளதான் அவர் இப்போது முயற்சி மேற்கொள்றார். ம்ஹும்.
ஏன்னு சொன்னா இந்த அரசாங்கம் தமிழ் பேசுற மக்களையும் இணைத்துக் கொண்டு, அதாவது தமிழ் மக்கள் சொல்லல, தமிழ் பேசுற மக்களையும் இணைத்துக் கொண்டு அவர்கள் வந்து செல்லணும்.
ம்ஹும். ம்ஹும்.
அதுக்கு வந்து இந்த போர்க்குற்ற விசாரணைகள் அப்படி என்று சொல்லி ஒன்றை போட்டு நாங்கள் இருக்குவோமாக இருந்தால் என்ன பிரச்சனை வரும்?
ம்ஹும்.
மீண்டும் ஒரு கொதிப்படையக்கூடிய வன்முறைகள் தூண்டக்கூடிய பிரச்சனை வரும்.
ம்ஹும்.
அந்த காணி போலீஸ் அதிகாரங்களை மாகாண சபைக்கு கொடுத்தால் ரத்த ஆறு மூடு கொண்டு உதயகம்மன் மேல சொல்லிக்க இது எவ்வளவு பாரதூரமான விஷயம்.
ம்ஹும்.
என்ன
அதான் இப்படி. அதான் நான் அன்றைக்கு யோசிச்சேன் பிச்சு, இந்த இந்தியால தமிழ்நாட்டுல எல்லாம் இந்த பொடா சட்டம்னு ஒரு சட்டம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
குண்டர்
ஆமா, தேவையில்லாத கதைகள் கதைச்சா படார்னு தூக்கி உள்ளுக்கு போட்டுருவாங்க. அதான் அந்த பொடா சட்டம். அது மாதிரி ஒரு சட்டம் இலங்கைக்குள்ள வந்துச்சுன்னா நிறைய பேர் உள்ளுக்குள்ள தான் இருப்பாங்க. அப்படி ஒரு சட்டம் இருக்கணும் இலங்கையில. நான் புதிய அரசாங்கம் வந்து அப்படி ஒன்றை உருவாக்கமாக இருந்தால் நிச்சயமாக தேவையற்ற பேச்சுக்களை அரசியல்வாதிகள் தங்களுடைய வீர தன்மையை வெளிப்படுத்தும் முகமாக பேசுகிற பேச்சுக்களை எல்லாம் பேச மாட்டார்கள். பொய்க்கு தங்களை வீரனா காட்டிக் கொள்றதுக்காக காலை பாத்தீங்கன்னா நடுங்கும்.
அந்த பரதநாட்டியம் இல்ல, அதை விட இந்த கிட்ட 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 நேற்றைய தினம் அந்த
ஆனா அந்த இந்த கழுத்துக்கு மேல எல்லாம் வீரவசனம் தான். கழுத்துக்கு மேலன்னு சொல்ல முடியாது, இடுப்புக்கு மேலன்னு சொல்லுவோமே. என்ன கையும் கொஞ்ச நேரம் செய்கையெல்லாம் காட்டும். ஆனா
ராதாரவி சொன்னவர், எங்க படத்துக்கு நடிக்க கூப்பிடுங்கப்பா, கழுத்துக்கு மேல என்ன ஆக்சிடென்டாலும் கொடுக்குறேன், கீழே சும்மா ஃப்ரீயா விடுங்க.
அப்படி இந்த தேவையற்ற இனவாதத்தை தூண்டுகின்ற கருத்துக்களை அது யாராக இருந்தாலும் சரி, தமிழராக இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, சிங்களவராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, பேசுகின்றவர்களுக்கு, இலங்கையினுடைய ஒற்றுமையை குழைக்க நினைக்கின்றவர்களை கைது செய்கின்ற ஒரு அதிரடி சட்டத்தை அரசாங்கமோ அல்லது புதிதாக கொடுக்கின்ற நாடாளுமன்றமோ நிறைவேற்றமாக இருந்தால் நிச்சயமாக அது நல்லது, நல்ல ஒரு விஷயமாக இருக்கும்.
அதே மாதிரி இந்த பெரும்பான்மையினம் என்று சொல்லப்படுகின்ற சிங்களவர்கள் அவர்கள் வந்து முஸ்லிம்களையோ இல்ல தமிழர்களையோ வந்து அவர்கள் வந்து ஒரு சிறுபான்மை என்ற ஒரு கொள்கையோட பார்க்க கூடாது. மனிதர்கள் என்ற ஒரு கொள்கையோட பார்த்தா எல்லாம் சரிசமமா நடக்கும். அதே போல இவர்களும் இவைகளும் அவையில கண்டோன பெரிய பிரச்சனை அப்படி இப்படி. அதுக்கு காரணம் என்ன சொல்லுங்க? அப்போ பிரதிநிதிகளாக நாங்கள் நினைப்பவர்கள் விதைக்கின்ற விதை அவங்களையெல்லாம் நம்பப்படாது.
அதான் அதான்.
அவங்க எங்கட பேச்சு, அதாவது நான் இப்படிதான் நான் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அப்படி என்று ஒரு அமைச்சர் ஆயிட்டேன் அப்படி என்று வைங்களேன். அப்படி இருந்தவர் ஒரு மினிஸ்டர் ஆயினோன்னா அந்த மினிஸ்டர் வந்து என்ன இதுன்னு சொன்னால் அரசாங்கத்துக்கும் எங்களுக்குமான தூதுவராகத்தான் இருக்கணும். அதாவது செயற்படுத்தப்படும் இடத்துல வந்து அவர் வந்து ஒரு தூதர், அம்பாசிடர்.
தூது.
சரியா? இதை புரிஞ்சு கொள்ளாம அவர் அடிக்கிறது சும்மா லட்சம், அவருக்கு பக்கத்துல இருக்கிற அதிகாரிகள் அடிக்கிறது 1000, அப்படி மக்கள்கிட்ட இருந்து எல்லாம் போகும்.
ஆமா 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 ஆமா.
என்ன?
நீங்க ஏற்கனவே சொன்ன அந்த சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லும்போது இலங்கைக்குள்ளதான் சிறுபான்மை மக்களாக தமிழ் முஸ்லிம் மக்கள் இருக்கின்றார்கள். சர்வதேசம் என்று பார்க்கும்போது இல்லை என்பதை பலர் உணர்ந்து கொள்ளுங்கள். சரிதானே விஜய்?
ஏனென்றால் நீங்கள் தெய்வமாக நினைக்கின்ற குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரே சொன்னார்.
இதை சொன்னவர், நாங்கள் சொல்லவில்லை. அப்புறம் பிச்சு இந்த அசாத் சாலி இருக்கிறாரு, இந்த எப்பயும் ஸ்டைலான பேச்சுக்கு சொந்தக்காரர்.
ஓ, நல்ல அவருக்கு வந்து உண்மையாக அநீதி இழைக்கப்படுமாக இருந்தால் பிழை.
ஆமாம், அவர் தன்னை ஏமாற்றி விட்டது ஐக்கிய தேசிய முன்னணி என்று குற்றம் சுமத்தி இருக்கின்றார் மாலிக் சமரவிக்ரம என்ற அவருக்கும்.
ஆ
இதே வேளையிலே வந்து இன்னும் சிலருக்கு அவர் குற்றம் சுமத்தி இருக்கின்றார், சிலர் மீது குற்றம் சுமத்தி இருக்கின்றார்.
ஆ
ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீது குற்றம் சுமத்தவில்லை.
ஆ
தனக்கு தேசிய பட்டியல் அங்கீகாரம் வழங்குவதாக வாக்குறுதி வழங்கி தன்னை ஏமாற்றி விட்டதாக குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் தான் களத்தில் குதித்து தேர்தலில் போட்டியிட்டிருந்தால் நிச்சயமாக வெற்றி பெற்றிருப்பேன், இதில் சந்தேகத்துக்கே இடமில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
ஆ ஆ
ஆக என்னை களமிறங்கவும் விடவில்லை, இறுதியில் தேசிய பட்டியலில் தருவதாக சொல்லி அதையும் தூக்கி எறிந்து விட்டார்கள், மகா தவறு இழைத்து விட்டார்கள் எனக்கு என்று அவர் நேற்று போர்க்கொடி தூக்கி விட்டார்.
ஆ ஆ. ஆனால் அவர் கதைச்ச கதை, அவர் ஐக்கிய தேசிய கட்சியை தூக்கி நிறுத்தி அவர் எங்கேயுமே போய் பயப்படாம அதான் மழை பெஞ்ச கோட்டாப்பட்ட ரூட்டுக்கும் என்று சொன்னால் அப்படியெல்லாம் வந்து கதைக்கிறாரோ. அந்த அவர் இருந்தா அந்த வந்து ஒரு சிரிப்பொலியா மாறுவேன்.
ஆமா ஆமா ஆமா.
அப்படியான ஒரு பேச்சாளர். ஆனால் அவருக்கு தாங்க தனிப்பட்ட ரீதியில ஆதரவு அப்படின்னு சொல்லல. அப்படியான சில பேருக்குன்னா நாங்கள் பொத்தி வச்சிருக்கணும் கைக்குள்ள. ஏன் சொல்லுங்க, இப்படியான வெளியில விட்டா என்னடா ஒரு நாட்டுல ஒரு 20 பேரை மனம் மாத்தக்கூடியவனை விட்டோம்னு சொன்னா 20 40 40 80 அப்படியே கூடிக்கொண்டு போவோம்.
ம் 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 ம்
அப்படி அப்ப அவர்களையெல்லாம் நாங்கள் வந்து தக்க வைக்கணும்.
ம்
ஆனால் உண்மையிலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொன்னாரா இதண்டுங்க என்ன தேசிய பட்டியல் 7வது இடத்துல இரவு இருந்திருக்கு.
ம் ம். ஆமா ஆமா. ஆனா இல்லாம போயிடுது. இருந்தது இல்ல, அந்த இருக்கு ஆனா இல்ல.
ரவி கருணாநாயக்க அவர்களும் சமல் அவரும் தனக்கு பதில் சொல்லணுமா?
பாத்தீங்களா, நான் விட்டா நீங்க பிடிச்சிட்டீங்க. ரவி கருணாநாயகம் மீதும் அவர் குற்றம் சுமத்தி இருக்கிறார். அப்புறம் இந்த இவர் வந்து அதாவது இந்த நீங்க சொன்ன மாதிரியே ஐக்கிய தேசிய முன்னணியினுடைய வெற்றிக்கு மிக பாடுபட்டவர், உழைத்தவர், தன்னுடைய அந்த கருத்தாழமிக்க வார்த்தைகளால் வாக்குகளை சேர்த்தவர் என்றெல்லாம் நாங்க சொல்லலாம். ஆனா அந்த நல்லா தமிழ் தெரிஞ்ச ஒரு பிரதேசத்துல இவரை நாங்க பிரசாரத்துக்கு கூட்டிட்டு போனா இவருக்கு டிரான்ஸ்லேஷன் செய்யறதுக்கு நீங்க போகணும் கட்டாயமா.
கோட்டை ரோட்டு கோட்டை ஹாட்ட ரூட்டு பல்லாண்டு வெஞ்சகு.
அதுக்கு என்ன தமிழ்? அதுக்கு என்ன தமிழ்?
கோட்டை அவர்கள் போட்ட ரோட்டு மழை பெய்தால் அது மீண்டும் பள்ளமாகும் அப்படி என்று சொல்ல வருகிறார் சார்.
அடுத்து இன்னும் ஒன்று, இன்னும் ஒன்று, இன்னும் ஒன்று, இன்னும் ஒன்று.
அடுத்து இவனோ என்ன பேசுறானோ, இப்ப என்ன சொல்றானோ, இவர்கள் என்ன பேசுகிறார்கள், என்ன சொல்கிறார்கள்?
ம் ம் ஓகே, சரி, காணும். இன்று இது போதும்.
ஆனா ஐயா, நாங்க உங்களை வந்து நக்கல் அடிக்கல. ஆனா உங்களோட அந்த பேச்சாளர் நீங்க இருக்கிற இடம் நல்ல சிரிப்பொலியாக இருக்கும். ஏனென்று சொன்னால் இப்பொழுது நிறைய பேர் எங்களை பின்தொடர்கிறார்கள், பொலா பண்றார்கள். அது பேஸ்புக்ல இல்ல, ரேடியோல. அதுகளை யோசிக்கணும்.
ஆமாம்,
நாங்கள் பூஸ்ட் பண்ணி சரி வேண்டல.
ஆமா, நிச்சயமாக. ஆமா, அது எதையோ சொல்ல வந்த மாதிரி தெரியுது, சொல்லிட்டீங்க. சரி, ஓகே. அந்த வகையில் அசாத் சாலி அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அதை நாங்கள் இந்த இடத்தில் அழுத்தமாக கருத்தாக முன்வைக்கின்றோம். அவருடைய முயற்சி, அவருடைய உழைப்பு நிச்சயமாக ஐக்கிய தேசிய முன்னணியினுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய பங்கு வகித்திருக்கிறது. ஆக அவருக்கு சரியான நியாயம் வழங்கப்படுமாக இருந்தால் அது எல்லோருக்கும் பொதுவான மகிழ்ச்சியாக இருக்கு.
உண்மைதான். சரி, அது கொஞ்சம் நாங்க அவரை பற்றி கூட கதைச்சிட்டோம்.
ம்.
என்னன்னா அடுத்த போவோமே. அந்த நேற்றைய தினம் பாத்தீங்களா சந்திப்பு பிஸ்வாலோட சம்பந்தன் ஐயா தமிழ் கூட்டமைப்பினர்.
ஆமாம். ம் ம்
அதுல வந்து நேற்று நாங்க பார்த்தோம்னு சொன்னா அரசியலுக்குள் உள்வாங்கப்பட்டுட்டார் சி.வி. விக்னேஸ்வரன் என்ற ஒரு கோரிக்கை வந்துட்டு பாத்தீங்க. என்ன சொல்லுங்க, இவ்வளவு பிரச்சனை பட்டும் ஆதரவு யாருக்கு அது இதுன்றெல்லாம் கதையெல்லாம் வந்து பாருங்க வந்து நிக்கிறோம் எல்லாரும் கோட் சூட்டோட.
ம் நிக்கிறாரா? நீ என்ன அவருக்கு புதுசா கோட் சூட்ன்றது? நீங்க என்ன பேசிட்டு?
அதான் அவருக்கு புதுசு இல்ல.
யாரு புதுசு இல்லை தான்.
சம்பந்தமே அவர் பாக்கெட்டுக்கு கையை வச்சு கொண்டு சும்மா பாருங்க, திருகோணமலையே கதறது
எங்க பாக்க ஆசையா இருக்கு எனக்கு இருக்கா? ஜூம் பண்ணி பாப்போம். எங்கே எங்கே எனக்கு அவர் நடுவில் நிற்பது அவர்தானா?
நடுவுல பாருங்க, நடுவில் நிற்பது நீயா.
ஆமாம், தமிழ் கூட்டமைப்புக்குள் நிறைய பிரச்சனைகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது இந்த தமிழ் கூட்டமைப்புக்குள் நிறைய கட்சிகள் ஒன்றாக இணைந்துதான் கூட்டமைப்பாக உருவாகி இருக்கிறது. ஆக முடிவுகள் எடுக்கும் போது எல்லோரோடும் கலந்து ஆலோசித்து முடிவுகள் எடுப்பது உச்சிதமானது ஒன்று என்று இப்போது அதற்குள் அங்கம் வகிக்கின்ற, அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் அங்கம் வகிக்கின்ற சில கட்சிகள் அங்கே இங்கே என்று சொல்லி சில கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கின்றன. பேப்பர்ல எல்லாம் தேடாதீங்க, பேப்பர்ல இருக்காது.
இல்ல அந்த நிசா பிஸ்டால் நிக்கலாம் இருக்கு பாருங்க.
சரி, அதை விடுங்களேன். சரி, ஓகே, படத்தை எடுத்து பாருங்க நண்பர்களே. சுடரொலி பத்திரிகையில் பிரதான தலைப்புச் செய்தியாக அந்த செய்தி வந்திருக்கிறது புகைப்படத்தோடு. அதான் நான் சொல்ல வந்த விஷயத்தை நீங்க சொல்ல விடையில பாத்தீங்களா?
ஐயா சாரி அண்ணா.
தமிழ் கூட்டமைப்புக்குள்ள வந்து முரண்பாடுகள் இருக்கிறது.
ஆ
காரணம் என்னன்னா, இந்த முடிவுகள் எடுக்கும் போது, தீர்மானங்களை அறிவிக்கும் போது எல்லா எங்களுடைய கூட்டுக்குள் இருக்கின்ற எல்லா கட்சிகளோடும் கலந்து ஆலோசித்து அதை வெளிப்படுத்துவதுதான் உச்சிதமானது, பொருத்தமானது.
ஆ
ஆனால் சும்மா எழுந்தமானமாக நீங்களே உங்களுக்குள்ள காய்ச்சி கொண்டுட்டு டக்குன்னு முடிவை போய் அறிவிச்சிடுறது, இது வந்து பிழையான ஒன்று என்ற அடிப்படையில் உத்தியோகபூர்வமான செய்திகள் வெளியாக விட்டாலும் கூட அங்கே இங்கே என்று சொல்லி அரசல் புரசலாக அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற வீட்டுக்குள் இருக்கின்ற குடும்ப உறுப்பினர்கள் பலர் தங்களுடைய கருத்துக்களை தங்கள் சார்ந்த உறுப்பினர்களிடம், சில நேரங்கள் அங்கே மரத்துல ஒதுங்கி நிற்கிறவங்களா இருக்கட்டும், அப்படி
ஆ ம் ஆ ஆ உங்களோட பக்கத்து வீட்டை இருக்கலாம்,
பஸ்ல போறவங்களா இருக்கலாம்,
பஸ்ல போறவங்களா இருக்கலாம்,
வீணை வாசிக்கிறவங்களா இருக்கலாம், மயில்ல பறக்கிறவங்களா இருக்கலாம், அப்படியானவர்களிடம் சைக்கிள்ல போறவங்களா இருக்கலாம், அப்படியானவர்களிடம் வந்து இந்த சொல்லி கவலைப்பட்டதாக எங்களுக்கு சும்மா காதுபட கொஞ்சம் அப்படி வந்துட்டு போனது.
சைக்கிள்ல போறவங்களா நீங்க தானே. அதான் இவர் கூட சுரேஷ் பிரேமச்சந்திரன் அம்பலமாக ஊடகத்தில் சொல்லியிருந்தார். அதாவது தமிழ் கூட்டமைப்பு அறுதியான முடிவெடுக்க கூடாது, நீங்கள் யோசிச்சு முடிவெடுக்கணும்னு சொல்லியிருக்கிறார். அதாவது சவாலா கூட நீங்க எடுக்கலாம். வேணும்.
நிச்சயமா நிச்சயமாக.
அடுத்தது சுடரொளி பத்திரிகை, ஜெனீவா அமர்வில் அமெரிக்கா புதிய பிரேரணை, ஐநா அறிக்கை பரிந்துரைகளை அமலாக்க கோரி கூட்டமைப்புடனான சந்திப்பில் நிசா தெரிவிப்பு.
ம்
ஐநா அறிக்கைகள் பரிந்துரைகளை அமலாக்குங்கள் அப்படின்னு சொல்லி சொல்ற.
ம்
ஐநா என்ன சொல்லுதோ அதை செய்.
நிச்சயமா.
ஏனண்டா எல்லாத்துக்கும் ஐநாட்டு தானே வாரேன்.
ம் ம்
அதை என்ன சொல்ல அதை செய். Do what I say.
இந்த ரெண்டு இங்கிலீஷை வச்சுட்டு நீங்க படுத்துற பாடு. அடுத்த செய்திக்கு போங்க. இதை ரெண்டு முறை வாசிட்டீங்க நீங்க, இதை இரண்டு முறை வாசித்து விட்டீர்கள்.
அடுத்து பாருங்க நாக்கா.
திரும்ப ஏன் அதை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
இல்லையா, அது அடுத்தது பாருங்க.
உங்களுக்கு அந்த சம்பந்தனையா கோட் சூட் போட்டிருக்கிறத பார்க்க அவ்வளவு கொள்ளை பிரியமாக இருக்கிறது.
அவர் நிமிந்து நிக்கணும், மிச்சம் எல்லாரும் தெரிஞ்சு நிக்கணும். அப்படி தமிழ் மிரர் பத்திரிகை இன்னைக்கு என்ன சொல்லுதுன்றாலும்னா, அதுல நிறைய, அதாவது நிறைய செய்திகள் ஒன்றா தான் வந்திருக்கிறது.
ம் ம்
ஆனா FCIDயை பலமாக்க வருகிறது புதிய சட்டம். இந்த FCID என்றது வந்து லஞ்ச ஒரு போலீஸ் ஒன்று இருக்குல்ல.
ம் ம் சிஐடி மாதிரி உண்டு. சரிதானே, முடிஞ்சுதானே? சிஐடி மாதிரி இதுவும் விசாரணை செய்யற ஒரு அமைப்பு, ஒரு குழு.
இது உண்டு. பாரிய நிதி மோசடிகள் அது பற்றின அந்த அது வந்து அவைகளுக்கு சட்டம் கொஞ்சம் கூட வரப்போகுது.
ஆமா ஆமா ஆமா. இப்ப சிஐடி என்றா எல்லா விஷயங்களையும் விசாரிக்கும் தானே.
அப்ப
இது வந்து அந்த இப்படி நிதி மோசடி சம்பந்தமான விஷயங்களை விசாரிக்கிறது. இப்படி ஒரு குரூப் ஃபார்ம் ஆகுது, ரொம்ப பவர்ஃபுல்லா இந்த குரூப்.
போமா அப்போ அதுல தமிழ் பேசுற மக்களையும் உள்ளடக்குவார்கள் என்ற ஒரு இது இருக்கிறது எனக்கு. கட்டாயம் நான் கூட இருப்பேன், நீங்க வரலாம். சும்மா சைட்டா தந்தீங்கன்னா நான் எல்லாம் பாட்டுவேன்.
அப்புறம் தயாசிரி ஜெயசேகர் உங்களுக்கு தெரியும் தானே?
தயாசிரி ஜெயசேகரன்.
அவர் ஐக்கிய தேசிய கட்சியிலே நீண்ட காலமாக உழைத்தவர், களைத்தவர், பிறகு அதை விட்டு வெளியே சென்று பிழைத்தவர்.
சுதந்திரம்.
யாரிடம் சென்று பிழைத்தார்?
முன்னாள்
முன்னாள் ஜனாதிபதியோடு ஒன்று சேர்ந்தார், வெற்றிலையில் இணைந்தார்.
ஆ
அதனால் அவர் பிழைத்தார், ஜெயித்தார், அப்படியெல்லாம் இருந்தது.
ஆ
இப்ப வந்து ஐக்கிய தேசிய கட்சி திரும்ப ஜெயிச்சிட்டு இல்லையா?
ஆ
இப்போ அவர்கள் மீண்டும் தோற்கடிக்க விட்டார், அதாவது தோற்றுவிட்டார். அதாவது அவர் வந்து விருப்ப வாக்குல வெற்றி பெற்றிருக்கலாம், ஆனா அவர் சார்ந்த வெற்றிலை சின்னம் வந்து தோல்வி அடைந்திருக்கிறது.
ஆ
ஆக இப்போது வந்து என்ன, இந்த தேசிய அரசாங்கத்துக்குள்ள வந்து அவரும் இருக்கிறாரா, அவரும் அங்கம் வகிக்கிறாரா, அல்லது எதிர்கட்சியில போய் இருக்க போறாரா அப்படிங்கிற கேள்விதான் நிறைய இருந்தது.
ஆ
ஆனா அவர் எதிர்கட்சியில தான் இருக்க போறார் போல தெரியுது.
ஆ
ஆனால் ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க அவர்களை பற்றி எனக்கு நன்கு தெரியும், அவர் சர்வாதிகாரியாகத்தான் செயற்படுவார், ஆனால் கட்சியின் வெற்றிக்காக உழைத்தார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ
பாத்தீங்களா, ரணில் விக்ரமசிங்க சர்வாதிகாரமாகத்தான் செயற்படுவார், கடும் போக்காளராகத்தான் இருக்கிறார் என்று தயாசிரி ஜெயசேகர சொல்லியிருக்கிறார் பிச்சு. ஆனால் எங்களுக்கெல்லாம் பொதுவாக பார்க்கும்போது அப்படி தெரியவில்லையே.
அப்ப பாருங்க, அதானே சின்ன குழந்தை பால் குடிக்கிற குழந்தை மாதிரி இருக்கு.
அதுக்காக நீங்க அவ்வளவு இறங்கி சொல்ல வேணாம்.
இல்ல அப்படி ஒரு அந்த இலகிய மனம் உள்ள.
ஓகே, அதான், அதாவது இந்த டக்குனு இப்ப மஹிந்த ராஜபக்ஷ அவர்களை பார்த்தா கொஞ்சம் அப்படின்னு இருக்கும், ரணில் விக்ரமசிங்க அவர்களை பார்த்தா கொஞ்சம் சாந்தமான ஒரு மனிதரா தெரியும்.
ஆ ஓ
ஆனால் அவரோடு நிறைய நாட்கள் இருந்த ஒருவர் என்ற அடிப்படையில் தயாசிரி ஜெயசேகர் இவ்வாறான ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
அதான்.
கடும் போக்காளர், முடிவுகளை கடுமையாக மேற்கொள்ளக்கூடிய ஒருவர், சர்வாதிகார தன்மையோடு இருக்கக்கூடிய ஒருவர்.
ஆ
ஆனால் ஐக்கிய தேசிய முன்னணியுடைய கட்சியினுடைய வெற்றிக்கு கடுமையாக உழைத்தவர், பாடுபட்டவர் என்று சொல்லியிருக்கிறார் தயாசிரி ஜெயசேகர.
ஆ அன்றைக்கும் பந்துல குணவர்த்தையோ இல்ல ஜோன் ஆரோ ஒரு ஆள் சார் அந்த எதிர்கட்சியில போய் இருக்க போறான்ட்டு நாமல் ராஜபக்சோட சேர்ந்து சொன்ன அவர் வந்து சொல்றாரு என்னன்னு சொன்னா, ඉස්සරා අපේ එන්න ඕනේ කියලා කියපු කට්ටිය තමයි දැන් රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාගේ කතාව ගිහිල්ලා ඩොක් ඩොක් කරනවා.
ம் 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 ம்.
කතාව තටි கொண்டு நிக்கிறான்.
டாக்டர் இது தமிழ்லயே சொல்லியிருக்கலாம்.
அது சிங்களம் எனக்கு தெரிய மாட்டேங்குது.
சரி, ஓகே. விமல் வீரவன்சோடு கூடவே தெரிஞ்சவர், தேர்தலுக்கு முதல் கண்டம், தேர்தலுக்கு பிறகு அவரை காணையில ஏரண்டு பார்த்தால் அவருக்கு தேசிய பட்டியல் இடம் தர்றதாக விமல் வீரவன்ச நம்பிக்கை ஊட்டினாராம்.
ஆ ஆ ஆ
தானும் தேர்தலில் போட்டியிடுறதுக்கு தயாராக தான் இருந்தாராம்.
ஆ
ஆனா தன்னுடைய பிரபலத்தில் தன்னுடைய வெற்றியில் விரும்பாத, வெற்றியை விரும்பாத, தான் ஜெயிப்பதை விரும்பாத விமல் வீரவன்ச தன்னை ஒதுக்கி வைத்தார்.
ம் ஆ
அதாவது தனக்கு பொய்யான ஒரு நம்பிக்கையை ஊட்டினார். தனக்கு தேசிய பட்டியலில் இடம் தருகிறேன், நீ போட்டியிட வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்துவிட்டு இப்போது என்னை சும்மா துடை தெரிகிற துணி மாதிரி போட்டுட்டார்.
ஆ
ஆக இது வந்து எனக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு குற்றம். அப்படி முசாமில் ஆமா, முசாமில் என்ற கூடவே தெரிஞ்சவர் சொல்றார்.
முசாமிலா?
இப்ப காணையில அவரை, அவர் இப்ப வேற பக்கத்துல திசையில தெரிகிறார் இப்ப. சரி பிச்சு, நன்றி.
நன்றி அண்ணா.
ஓகே, நன்றி நன்றி.
பேப்பர் பிச்சு. பேப்பர் பிச்சு.
அனுசரணை.
கடந்த 48 வருடங்களாக மக்களின் ஏகோபித்த நன்மதிப்பை பெற்ற கற்பூரம் காவடிமார் கற்பூரம் நின்று நிலைக்கும் ஜோதிமயம் ஏக விநியோகஸ்தர் Prabha trading company.
This is Varnam FM.